Anime in Tamil DJ DJ DJ. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் தட்டி விட்டுருங்க.
வணக்கம் நண்பா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Charlotte எபிசோட் 10. நம்ம போன எபிசோட்லயே பார்த்திருப்போம், நம்ம ஹீரோ அண்ணன் சொல்லியிருப்பான் பாஸ்ட் நடந்து தெரியணுமா அப்படின்னுட்டு அதை சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த எபிசோட்ல ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா அவன் கண்ணு முடிக்கிறான். எங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுலதான். எழுந்த உடனே பாத்தீங்கன்னா அவனோட தம்பியும் தங்கச்சியும் இருக்காங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. அண்ணா இன்னைக்கு உன் சமைக்கிற முறை இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படி, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாளைக்கு நீ தான் சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காடுறாங்க. உட்காரும் போது பாத்தீங்கன்னா அவன் கேட்கறான் தங்கச்சி கிட்ட வயசு என்ன அப்படின்னுட்டு. அவன் பாத்தீங்கன்னா கோவத்துல 8ன்றா. ஏன்னா அவன் இதே கேள்வியை 2-3 தடவை கேட்டிருக்கான் போல இருக்கு கன்ஃபர்மேஷனுக்காக. அப்ப இன்னும் 3 வருஷம் இருக்கு சயின்டிஸ்ட் இவனை கண்டுபிடிச்சி இவனை கொண்டு போய் அடைக்கிறதுக்கு, அதுக்குள்ள ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அண்ணன் பாத்தீங்கன்னா வந்து வெளியே ஓப்பன்ல உட்காந்துட்டு இருக்கான். அங்க பாத்தீங்கன்னா நம்ம பூன்னு சொல்லப்படுற அந்த கண்டுபிடிப்பா பாத்தீங்கன்னா தனி தொப்பிக்கிட்டு அவன் வாங்கிச்சுக்கிட்டு அவ அங்க வரா. வந்த உடனே பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளாச்சு அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன அப்படின்றா. ஓடி போய் அவன் கட்டி பிடிக்கிறா. 2 பேரும் முன்னாடி கீழே விடுறாங்க. யாரா நீ, ஏன்டா அப்படி பண்ற, உனக்கு தெரிய தெரியாது அப்படின்னு சொல்லும் போது என்னோட பவர் என்னன்னு தெரியும் இல்ல, என்னால டைம் டிராவல் பண்ண முடியும், அப்ப உனக்கே தெரியும் என்னன்ட்டு அப்படின்னு சொன்னே. அப்புறம் மீட் பண்ணிருக்குமா ஆல்ரெடி அப்படின்னு கேக்குறா. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிய மூல அவன் பாத்தீங்கன்னா டேய் நம்ம ஃபியூச்சர்ல மீட் பண்ணிருக்கலாம், எனக்கு இப்போ உனக்கு தெரியாது, இது மாதிரி பக்கத்தாலும் கண்டுபிடிக்காத அப்படின்னு சொல்ல அவன் பாத்தீங்கன்னா இது மாதிரிலாம் மூஞ்சி காட்டாதடா பூ அப்படின்றா. ஏன்னா அவனோட பட்ட பேர் பூ. இதை கேட்டபடி அவனுக்கு பாத்தீங்கன்னா என்ன வந்து பூ அப்படின்னு கூப்பிடுறதுக்கு நல்லா பண்ணனா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆகுறான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவனை கூப்பிட்டுக்கிட்டு இவன் கேங்க்கு வராங்க. இவனுக்கு பாத்தீங்கன்னா பவர் வந்த உடனே யாருக்கெல்லாம் பவர் இருக்கோ அவங்களா கண்டுபிடிச்சு ஒரு டீம் மாதிரி கிரியேட் பண்ணி ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம போன எபிசோட்ல பார்த்தோம் பாத்தீங்களா, ஒரு 3 பேரு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க நம்ம ஹீரோவுக்கு. அந்த 3 பேருமே இங்க ஆல்ரெடி இங்க இருக்காங்க. இவன் வந்த உடனே எப்படி இருக்கீங்க, நான் உங்களை ஃபியூச்சர்ல பார்த்திருக்கேன், இப்ப பாத்துருக்க மாட்டீங்க, ஞாபகம் இருக்காது உங்களுக்கு, சோ ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அவன் பாத்தீங்கன்னா பேச அதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா செவுத்து பாத்தீங்களா ஒரு பையன், அவன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவன் பாத்தீங்கன்னா இவனோட பேரை சொல்லி இவனோட பவரை சொல்றான். அதுக்கடுத்து அடுத்தவங்க பவர், அதுக்கடுத்தவங்க பவர் அப்படின்ட்டு 3 பேர் பவரையும் ஒண்ணு ஒண்ணா சொல்றான். நம்ம போன எபிசோட்லயே பார்த்திருப்போம் 3 பேர் பவர். ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா செவத்துக்குள்ள பூந்து போக முடியும், இன்னொருத்தரால பாத்தீங்கன்னா மயக்கம் போட வைக்க முடியும், இன்னொருத்தரால பாத்தீங்கன்னா மெமரியை அழிக்க முடியும். இதுதான் 3 பவர். டேய் டேய் யாரை ஏமாத்த பாக்குற, நீ அவங்ககிட்ட கேட்டிருப்ப பேர் என்ன பவர் என்ன அப்படின்னுட்டு. இப்படின்னு சொன்ன உடனே நீ நம்ப மாட்டல்ல, நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் ஃபியூச்சர் நடக்கும் அப்படின்னுட்டு அவன் சொல்றான். சொன்ன உடனே அவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் தயங்குறாங்க. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டு அவங்க பாத்தீங்கன்னா மத்த பவர் பசங்களாம் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க, ஒரு டீமா மாறுறாங்க. ஆனா அப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் வெளியே போகும்போது ஒரு பையனை கண்டுபிடிச்சிடறாங்க. அவனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டவே மாட்டிக்கிச்சு, எல்லாரும் தூக்கி உள்ள போட்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அங்கேயே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா பாதிப்பு வர அவனை காப்பாத்துறதுக்காக பெரிய பிரச்சனை உருவாகி பவர் பஸ் சண்டை போட அவங்க பாத்தீங்கன்னா பல உயிர்கள் நடக்குது. திருப்பியும் இவங்க கோடு கொண்டு வந்துட்டாங்க. அவனுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான கோபம். ஏன்னா இவன் ஃபியூச்சர்ல இருந்து பாஸ்டுக்கு வந்தும் திருப்பியும் மாட்டிக்கிட்டாங்க, திருப்பியும் இதே மாதிரி நடக்குது, இது எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு யோசிக்கிறா. திருப்பியும் வேற பிளான் போடுறாங்க. நம்ம ஹீரோ என்ன பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடல்ட்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கணும், ஏன்னா நம்மளால தனியா பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்கிட்டையும் பூ பாத்தீங்கன்னா ரெடியா கொடுக்குறான். என்ன பாத்தீங்கன்னா நம்மள மாதிரியே பவர் இருந்து அப்புறம் பவர் போனவங்க இருக்காங்க பத்தி அடல்ட்ஸ், அது மாதிரி எனக்கு தெரியும், அவங்க கிட்ட நம்ம ஹெல்ப் எடுத்துப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அடல்ட்ஸ் கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம், ஆனா நமக்கு திட்டம் வேணும் அப்படின்னு யோசிக்கிறான். அதுகிட்டயும் பாத்தீங்கன்னா அவனோட பிறந்த நாள் வேற, அவன் தம்பியும் தங்கச்சியும் பாத்தீங்கன்னா அவனுக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அப்போ டிவில பாத்தீங்கன்னா ஒரு விளம்பரம் ஓடுது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாக் பாட்டை பத்தி தான். ஜாக் பாட்டை வின் பண்ணீங்கன்னா $600 மில்லியன் கிடைக்கும், சாரி 600 மில்லியன் யூன் கிடைக்கும், அதாவது அவங்க பணம் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு அவனுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம ஜென்டில்மேன் படத்தை பார்த்துருவோம் பாத்தீங்களா, என்ன நடக்க போகுதுன்னு ஆல்ரெடி தெரியும். ஆனா அது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புக்கு கிடைச்சது. ஆனா பேக் டு the future படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஜாக் பாட்ஸ் எல்லா பத்தின லிஸ்ட்டும் ஒரு புக்ல இருக்கும். அந்த புக்கை வச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ பாஸ்டுக்கு போய் கொடுத்து அப்புறம் அவங்க அப்பா பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாரு. இது மாதிரிலாம் ஆகும் பாத்தீங்களா, அதே கான்செப்ட் தான். அவன் பாத்தீங்கன்னா பிளான் பண்றான் எல்லாமே பல வருஷமா, அதாவது கிட்டத்தட்ட இவங்க வந்து ரிலேட் ஆயிட்டு 3 வருஷம் பாத்தீங்களா, அந்த 3 வருஷம் டைமுக்குள்ள என்னென்ன ஜாக் பாட்ஸ் ஈவெண்ட்ஸ் அது இது என்னென்ன இருக்கோ எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு அதை வந்து அவன் பாஸ்டுக்கு போயிட்டு திரும்பியும் வின் பண்ணி அமௌண்ட்டை சேர்க்க ஆரம்பிக்கிறான். அந்த அமௌண்ட் மூலமா பெரியவங்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்க சேஃபா திட்டம் போடுறாங்க. அதே மாதிரி பிளானும் பண்றாங்க. அதே மாதிரி திருப்பியும் பின்னாடி போக ஆரம்பிக்கிறான். ஆனா அவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஷாக் காத்துட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் பவர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவனோட கவர் மங்க ஆரம்பிக்குது. அவனுக்கு புரிஞ்சிருச்சு நம்ம திருப்பி திருப்பி வந்தா பிரச்சனை வரும்னுட்டு. அவன் பாத்தீங்கன்னா அந்த டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு சின்ன பசங்க தானே, கலெக்ட் பண்றதுக்கு அவன் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை திரும்பி திரும்பி வர வேண்டியதா இருக்கு. அதால கொஞ்சம் கொஞ்சமா பவர் போக ஆரம்பிக்குது கண்ணுல. அவன் காணி போட ஆரம்பிச்சுட்டான். அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேஃபா எடுத்து முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா அப்பயும் பாத்தீங்கன்னா திருப்பி நம்ம மாட்டிப்போம், அவனுக்கு ஒரு பிளான் வேணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பியும் அவன் பிறந்த நாள் வர கேக் வெட்ட அவன் தம்பி பாத்தீங்கன்னா நீ ஸ்கூலுக்கு போனோம்ல, ஹை ஸ்கூலுக்கு என்ன பிளான் வச்சிருக்க, எக்ஸாம்லாம் படிச்சிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே அவனுக்கு ஐடியா வந்துருச்சு. அவன் சந்தோஷமா அவன் தம்பி கட்டி பிடிச்சிட்டு பூக்கிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான், நம்ம வந்து ஸ்கூல் கிரியேட் பண்ண போறோம், அப்பதான் பசங்க சேஃபா வைக்க முடியும். ஏன்னா நம்ம கிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் ஆள் பணம் இருந்தாலும் நம்ம கிட்ட சேஃபான லொகேஷன் கிடையாது, அதுதான் நம்ம ஈஸியா மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றான். ஆனா நீ இன்னொரு தடவை போனா உன் கண்ணு தெரியாமையே போயிட்டா மொத்தமா அப்படின்னு சொல்றான். அதுக்காக என்ன பண்ண முடியும், நமக்கு ஃபியூச்சரை மாத்தணும், நம்ம எல்லாருமே சேஃபா இருக்கணும்னா நான் எழுதுதான் அவனை கண்ணு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்றான். உங்களுக்கே நல்லா தெரியும் நம்மளுக்கு பிபிடி வரைக்கும் தான் பவர் இருக்கும், நம்ம பெரிய வரைக்கும் காணாம போயிடும். சோ அது வரைக்கும் சேஃப் ஆகுறதுக்கு ஸ்கூல் தான் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்றான். திருப்பியும் அவன் பவர் யூஸ் பண்ணி பார்த்தா ஜம்ப் பண்றான். ஆனா இந்த வாட்டி அவன் கண்ணு சுத்தமா போயிடுச்சு, அவன் கண்ணே தெரியல. அவன் பாத்தீங்கன்னா எப்படியோ மத்த கையில் பண்ணிட்டு ஒரு சின்ன ஸ்கூல்லையும் பாத்தீங்கன்னா எப்படியோ பெரிய அடல்ட்ஸ் மூலமா ஸ்கூலையும் வாங்கி அந்த ஸ்கூல் செட்டில் ஆயிட்டாங்க.
ஆனா அதோட அவன் பிளான் ஸ்டாப் ஆகல. அவன் பாத்தீங்கன்னா இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே நம்ம ஸ்கூல் ஓபன் பண்ணணும், ஜப்பான் ஃபுல்லா ஓபன் பண்ணணும், நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் பசங்களையும் நம்ம காப்பாத்தணும், எல்லாருமே சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றான். அங்கே சொல்றான்னா என்னால கடி தெரியாது, சோ நான் பேக்ரவுண்ட்ல இருக்க போறேன், இலிமிட் நீ தான் பாத்துக்கணும், எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்ல, அவன் பாத்தீங்கன்னா நான் எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு எதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா என்ன கண்டுபிடிச்ச மாட்டான் சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்ல உடனே, நீ தண்ணி ஊத்துக்கடா மூஞ்சி மறைஞ்சிடும், உனக்கு தான் முடி பெருசா இருக்கே அப்படின்னு சொல்ல, அவன் சொன்ன அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அவன் தண்ணி தூக்கி மூஞ்சில ஊத்திக்கிறா. அவன் உடனே சிரிச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ அண்ணன் பாத்தீங்கன்னா அவன் தம்பியும் தங்கச்சியும் சேஃபா இருக்கிறதுக்காக அவன் மெமரி அழிச்சாகணும், தன்னை பத்தி எதுவுமே ஞாபகம் இருக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்து அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் கேட்கறான். அதே மாதிரி வீட்டுக்கு கூட்டு வரான். கூட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா அவனோட தங்கச்சி கத்து இருக்கிறா. இவன் பொண்ணு கூட்டு வந்து பார்த்தோன்னே அவ பாத்தீங்கன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாளோ அப்படின்ட்டு தயங்கிட்டு எப்படி சாப்பிடுறீங்க சாப்பிடுறீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவன் மத்தியா மயக்க பண்ண வச்சிடறாங்க. மயக்க பண்ண வச்சு நம்ம ஹீரோ ஓடி வரா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போது அவனே மயக்க போட்டு வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ தெரியுமே எப்பவுமே எதுலயா போய் அடி வாங்குறதா அவங்க வேலையே. மயக்கம் போன உடனே பாத்தீங்கன்னா அங்க கிச்சன் மேலே போய் தலையை முட்டிக்கிட்டு தான் கீழே விழுவான். ரெண்டு பேரும் தூக்கி படுக்க போட்டு அவன் மெமரியை பாத்தீங்கன்னா அழைச்சிருவாங்க. அவங்க அண்ணனை பத்தின மட்டும் அழைச்சிருவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அண்ணன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற விஷயமே ஞாபகம் இல்லை. ஆனா அயுமிக்கு மட்டும் யாராவது கூட இருந்தாங்க அப்படின்றது மட்டும் எப்பவுமே ஞாபகம் இருந்துட்டு இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். இதுதான் நடந்தது அப்படின்னு அவன் சொல்லி முடிச்ச உடனே அவன் பாத்தீங்கன்னா இப்ப என்னால என் பவரை யூஸ் பண்ண முடியாது, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்கறேன் ஹெல்ப்ப அப்படின்ட்டு அவன் தம்பியை பார்த்து கேட்க, ஏன் அப்படின்னு கேட்கும்போது உனக்கே தெரியும் நம்ம தங்கச்சி இது மாதிரி உயிர் விட்டுட்டா அவ உயிரை கொண்டு வரணும், அதுக்கு நீ லீவ் பண்ணியே ஆகணும். கரெக்டா வந்து எப்ப அவளுக்கு வந்து ஜுரம் வந்ததோ அந்த டைம் பவர் லீவ் பண்ற, நீ போயிட்டு தடுத்து காப்பாத்து தங்கச்சியே அப்படின்னு சொல்றான். அதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு குதிர்க்குமான கேள்வி கேட்கறான். என்னால பவர் எல்லாத்தையும் எடுக்க முடியும் அப்படின்னா உங்க எல்லா பவரும் நான் எடுத்துருவேனே, எடுத்துட்டுனா நீங்க சேஃபா இருக்கலாமே, நீங்க சயின்டிஸ்ட மாட்ட மாட்டீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே சேஃப் தானே அப்படின்னு சொல்ல, அது ஓகே தான், உன்னை யாரா நம்ப முடியும், நீ பவர்லாம் வந்த உடனே நீ தப்பி தவறி உன்னோட மைண்ட் மாறி நீ பாட்டு கெட்டவன் ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, உன்னை யாரால அழிக்க முடியும், யாரால பிடிக்க முடியும், எதுவுமே பாசிபிள் கிடையாது. அதனாலதான் உன்னோட பவர் என்ன அப்படின்ட்டு சொல்லாமே மறைச்சு வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனை பாத்தீங்கன்னா ஆஹா அப்படின்ட்டு இருக்கான். சரி ஓகே நம்ம போயாகணும்னு முடிவு எடுத்துட்டு அவன் அண்ணன் பவர் எடுத்துக்கிறான். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா டைம் டிராவல் பண்ணி வரான். கரெக்டா அவன் உடம்பு ஜுரம் வந்து பாத்தீங்களா அன்னைக்கே வந்துட்டான். வந்த உடனே பாத்தீங்கன்னா திருப்பியும் அந்த தொப்பை அஞ்சுருவான் பாத்தீங்களா, வந்துட்டு கொலாப்ஸ் பவர் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதுக்கு நம்ம ஹீரோ எழுந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சி தான் இருப்பா அப்படின்னு சொல்றான். ஏன்னா அவன் சிக்கா இருக்கா அப்படின்றான். என்னடா இந்த அளவுக்கு ஷார்ப்பா பேச, இந்த அளவுக்கு நீ பேச மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்ல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே டொமாரியும் பாத்தீங்கன்னா ஓகே சேஃப்டி நம்மளும் போலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் பாத்தீங்கன்னா எல்லாரும் போக வேண்டாம் டொமாரி நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்றான். சரின்ட்டு போறாங்க. ஆனா வெளியே வச்சுட்டு அவன் உள்ள போறான். எப்பயும் போல அந்த 3 பசங்க பாத்தீங்களா சொல்லிட்டு அவன் கிளம்பும் போது அவன் கடைசியா ஒன்ன பொண்ணை பாக்குறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அந்த பொண்ணாலதான் தங்கச்சிக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னுட்டு, நீதானா அது அப்படின்ட்டு பாத்துக்கிறான். டொமாரி உள்ள வந்தோடனே மருந்து கொடுக்க எல்லாரும் சாப்பிட்டு முடிக்க டொமாரி கிளம்புறா. அப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே அது பண்ணிருப்பா. அதே மாதிரிதான் அவ பாத்தீங்கன்னா கியூ கியூ அப்படின்னுவா. அதாவது போய் கிஸ் பண்ண போறீங்களா சைலண்டா போயிட்டு அப்படின்ட்டு மாதிரி கேட்டிருப்பா. அவனுங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சி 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 அப்படின்ட்டு போயிருப்பானுங்க. அதே சீன் திரும்பியும் பண்றா. நல்லா சீன் தான். பட் எனக்கு ஒரு சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருந்ததால போன எபிசோட்ல அதை அவாய்ட் பண்ணிட்டேன். பட் இந்த எபிசோட்ல அது சின்ன சின்னதா ஆட் பண்ற இந்த டைம்ல.
போனாங்க வெளியே. வெளியே போனோம்னா நம்ம ஹீரோ சொல்ல, நான் ஃபியூச்சர்ல இருந்து வந்தேன் அப்படின்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு கேக்குறான். கேட்ட உடனே அவ பாத்தீங்கன்னா நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றா. உன் தங்கச்சிக்காக நீ எந்த அளவுக்கு வேணா போவேன்னு எனக்கு தெரியும் இப்படி டொமாரி சொல்ல நம்ம ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான். இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு தங்கச்சிக்கு, அவ செத்துட்டா, அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்றதுனே புரியாம அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்ப நீ தான் துணையா இருந்த, நீ தான் ஹெல்ப் பண்ண அது இருந்து வெளியே வரதுக்கு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்றான் எல்லாத்தையுமே. இது சொல்லி முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ உள்ள வரான். உள்ள வந்த உடனே அவளோட தங்கச்சியை கண்ட்ரோல் பண்றான். கண்ட்ரோல் பண்ண உடனே பாத்தீங்கன்னா அவ பவர் இவனுக்கு வந்துருச்சு. அவ திருப்பியும் தூங்கி எழுந்துட்டா. எழுந்த உடனே பாத்தீங்கன்னா அவன் நார்மல் ஆயிட்டா. அவளுக்கு ஜுரம் போயிடுச்சு, எல்லாமே சரியாயிடுச்சு. மறுநாள் வந்து ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு அவன் அனுப்பிச்சு வைக்கிறான். ஆனா அவங்களுக்கு தெரியும் அவன் இன்னொருத்தி வந்து இவளை தாக்குவா அப்படின்னுட்டு. அதாலே இவங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பிளான் பண்ணிருப்பாங்க. நம்ம டொமாரி, அதுக்கடுத்து யூசா, அதுக்கடுத்து நம்ம டக்காஜூன் 3 பேரும் பாத்தீங்கன்னா 2 பேர் ஸ்கூல் ஸ்டூடெண்டாவும் டக்காஜூனும் டீச்சராகவும் வந்து நடிக்கிற மாதிரி உள்ள வருவாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா நம்ம டக்காஜூன் ஃபர்ஸ்ட் டைம் மாட்டிப்பான். அங்க டீச்சர்ல மாட்டின உடனே புடிச்சு தாத்த தானே இழுத்துட்டு போயிடுவாரு அவரு. ஏண்டா நீ ஸ்டூடெண்ட் தானே, டீச்சர் சொல்லி ஏமாத்துறியா அப்படின்னுட்டு. அதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா நம்ம யூசாவும் நம்ம டமாரியும் வந்து ஸ்கூலுக்குள்ள வர, ஆனா அங்க பசங்க பாத்தீங்கன்னா யூசா பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க அவதான் யூஸ் ஆனிட்டு. உடனே அங்க பாத்தீங்கன்னா உடனே மீசாவா மாறுவா, நான் வந்து யூசா கிடையாது அப்படின்னு நிரூபிக்க பாப்பா. ஆனா அந்த பசங்க பாத்தீங்கன்னா விட்டுற மாதிரியே இருக்காது. டொமாரியை பார்ப்பாங்க, டொமாரியும் அழகாதான் இருக்கா, அப்ப அவளும் ஐடியில தான் இருப்பா அப்படின்னு ஃபாலோ பண்ண அவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்பீட்ல அங்க தப்பிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க. எப்பயும் போல பாத்தீங்கன்னா அங்க கார் வந்து நிக்க, அங்க இருந்து ஒரு பொண்ணு இறங்கி ஓடி வருவா பயங்கர ஸ்பீட்ல ஸ்டாப் பண்றதுக்காக. அவ யாருன்னு நமக்கு தெரியல. அதுக்கிட்டே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கத்தி எடுத்து நம்ம ஹீரோ தங்கச்சியை ஃபாலோ பண்ண நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதுக்கிட்டே அங்க வந்துருவான். அவன் வெட்டும் போது கரெக்டா தடுத்துருவான். அவன் பாத்தீங்கன்னா தான் பவர் யூஸ் பண்றான் அப்படின்னுட்டு டெலிகனிஸ் மூலமா வந்து கரண்டை உடைப்பான். அதுக்கிட்டே நம்ம மாதிரி பாத்தீங்கன்னா அவளோட பவர் யூஸ் பண்ணி அவ கழுத்து தெரியாம மறைஞ்சு அவளோட முடிய வெட்டுவா, அவளோட அடிப்பா. அவ பாத்தீங்கன்னா ஐயோ அப்படின்ட்டு பயந்து ஓட ஆரம்பிச்சிருவா. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தங்கச்சிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன உடனே அவ ஓடிடுவா. அவ பாத்தீங்கன்னா அந்த கார் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மேல வந்து பாப்பா. இந்த சீனை பார்த்த உடனே அங்கிருந்து வந்துருவா. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவோட அண்ணனோட ஃப்ரெண்டு தான். மயக்கம் போட வைப்பா பாருங்க, அவதான் அது. அவ பாத்தீங்கன்னா இதை போயிட்டு பூக்கிட்ட சொல்ல பூவும் அவனும் வந்தாச்சு. வந்த உடனே நான் உங்களை கூட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். தெரியும் அப்படின்றான். என்ன தெரியும் அப்படின்ற உடனே பூ தானே உன் பேரு அப்படின்னு உடனே அவனுக்கு புரிஞ்சிடுச்சு, இவன் பாஸ்ட் வந்திருக்கான் பிரசன்ட்ல இருந்து அவன் அண்ணா பவர் எடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு. அப்ப சொல்ல வேண்டியதெல்லாம் முடிஞ்சு போச்சு, சரி வா போவோம் அப்படின்னு. அங்க பாத்தீங்கன்னா கூட வந்து சிரிச்சிட்டு இருக்கா. ஏன்னா அந்த பாட்ட பேரு அவனுக்கு காமெடியான பேரு. சோ அத நம்ம ஹீரோ அண்ணன் தவிர வேற யாரையும் கூட மாட்டாங்க. இப்ப இவனை கூப்பிட்ட உடனே அங்க சந்தோஷமா சிரிப்பு வந்துருச்சு. அடுத்த எபிசோட் நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பாருங்க. அது வரைக்கும் thank you.